வணக்கம். அற்புத கீர்த்தி வேண்டி, ஆனந்த வாழ்க்கை வேண்டி, நற்பொருள் குவிதல் வேண்டி, நலமெல்லாம் பெருக வேண்டி, கற்பகமூர்த்தி தெய்வ களஞ்சிய திருக்கை சென்று பொற்பாதம் பணிவீர் பொய்யில்லை கண்ட உண்மை. வாழ்க வளமுடன். வணக்கம். அதாவது ஜோசியம் எதுக்கு பார்க்கிறோம் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டா ரொம்ப எளிமையா சொல்லலாம். ஜோசியம் பார்க்கறதுக்கான அடிப்படை தன்மை அப்படிங்கிறது நம்முடைய வாழ்வியல் தேவைகள் எந்த அளவுக்கு கிடைக்கும். இப்ப எடுத்துக்காட்டா ஒரு ஆம்பளை புள்ள ஜாதகத்தை கையில கொடுத்து பார்த்தோம் அப்படின்னா, சார் இந்த தம்பி படிப்பாரா, வேலைக்கு போவாரா, வேலைக்கு உத்தியோகம் கிடைச்சதுன்னா வீடு கட்டுவாரா, சார் வீடே கட்டிட்டாரு திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும். அப்ப வாழ்க்கையில நடக்கக்கூடிய சுகமான விஷயங்களை அனுபவிக்கிறதுக்கு அந்த ஜாதக வரைபடம் தகுதியா இருக்கா அப்படிங்கிறத பாக்குறதுக்கு தான் நம்ம ஜோசியம் பாக்குறது. யாரா இருந்தாலும் அப்படிதான், அதுல ஒண்ணும் மாற்றம் கிடையாது. அதாவது எனக்கு கஷ்டம் இருக்கு, கஷ்டம் தீர்றதுக்கு கிரகங்கள் பலன் செய்யுமா அப்படிங்கிறது தான் ஜோதிடத்தினுடைய அடிப்படை தன்மை. இப்ப அப்படி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஜோதிடத்துல ஒரு ஜாதக கட்டத்துல கிரகங்கள் அமையிறத வச்சு ஒருத்தருக்கு என்ன நடக்கும். இப்போ ஒருத்தர் வீடு கட்டுவாரா, சார் சுக்கிரன் ஆட்சியா உச்சமா இருந்ததுன்னா வீடு கட்டலாம், ரைட் ஓகே. ஒருத்தர் படிப்பாரா, சார் புதன் ஆட்சியா உச்சமா இருந்ததுன்னா படிப்பாரு, ஓகே. அதே மாதிரி ஒரு ஜாதக வரைபடத்தா அரசு அரசு வேலை கிடைக்குமா சார், சூரியன் நல்லா இருந்ததுன்னா வேலை கிடைக்கும் சார், இப்படி எல்லாம் சொல்லுவோம். அப்ப ஒரு ஜாதக வரைபடத்துல கிரகங்களினுடைய ஸ்தான பலம், ஸ்தான பலம் அப்படின்னா அதாவது சூரிய குடும்பத்தில் கிரகங்கள் அனைத்தும் சூரியனை மையமாக வைத்து ஒரு நீள் சுற்றுவட்ட பாதையில் சுற்றி வருகின்றது. அவ்வாறு சுற்றி வரக்கூடிய கிரகங்கள் தங்களது சுற்றுவட்ட பாதையில் ஏற்படக்கூடிய ஒளிநிலை மாற்றங்களை தான் நம்ம ஜோதிடத்துல பெரியவங்க ஸ்தான பலம்னு சொல்லியிருக்காங்க. ஸ்தான பலம் அப்படின்னா ஆட்சி ஆகிறது, உச்சமாகிறது, மூல திரிகோணமாகிறது, அது ஒரு ஜோ ஜோதிட படம். பொதுவாகவே கிரகங்கள் ஸ்தான பலம் அடைஞ்சிருந்தா, ஆட்சியா இருந்தா, உச்சமா இருந்தா அந்த கிரகத்தினுடைய காரகத்துவம் அப்படிங்கிறது ஜாதகருக்கு நன்மை செய்யும். இது ஜோதிட விதி. ஆக ஒரு ஜாதக வரைபடத்துல ஒரு கிரகம் ஆட்சியா இருந்தா உச்சமா இருந்தா நல்லது நடக்கும் அப்படின்னு ஜோதிடம் சொல்லுது. அப்ப ஒரு ஜாதக வரைபடத்துல ஆட்சியா இருக்கிறது, உச்சமா இருக்கிறது இப்படி எல்லாம் இருந்தாலுமே அதிக நல்ல வலிமையோட இருக்கக்கூடிய ஒரு கிரகம் தான் தசைக்கு வந்தா நல்லது செய்யுமானா அப்படி கிடையாது. கிரகங்களின் காரகத்துவம் அப்படிங்கிறது எப்படி அப்படின்னா அதனுடைய நன்மைகள் அந்த ஜாதகருக்கு கிடைக்குமா அப்படின்னு சொல்லக்கூடிய வழிமுறை காரகத்துவ அளவீடு. ஆனா சில லக்னங்களுக்கு சில கிரகங்கள் அதிக வலிமையாகி, இப்ப சில லக்னங்களுக்கு புதன் உச்சமாகி கல்வியை கொடுத்தா அதே புதன் திருமண வாழ்க்கைக்கு பிரச்சனை கொடுப்பாரு. சில லக்னங்களுக்கு சுக்கிரன் உச்சமாகி நல்ல வீடு வண்டி வாகனத்தை கொடுத்தா அது ஒரு பிரச்சனையை கொடுப்பாரு. அப்ப ஒரு ஜாதக வரைபடத்துல பலன் எடுக்க போறப்ப கிரகங்களினுடைய காரகத்துவத்தை அளவீடு செஞ்சுக்கணும். அந்த அளவீடு அப்படிங்கிறது அந்த கிரகங்களினுடைய காரகத்துவத்தால் அந்த வாழ்க்கையில் அந்த ஜாதகர் அனுபவிக்கக்கூடிய நன்மை இது வேறு.
ஆனால் தசாபுக்திக்கு பலன் எடுக்கிறப்ப இந்த நல்லா இருக்கிற கிரகம், வலிமையா இருக்கக்கூடிய கிரகம், லக்ஸரியா கார் வச்சுக்கணும்னா சுக்கிரன் நல்லா இருக்கணும். ஆனா சுக்கிர தசை எல்லா ஜாதக கட்டத்திலையும் நல்லது செய்யுமான்னு கேட்டீங்கன்னா வாய்ப்பில்லை ராஜா அப்படின்னு முடிஞ்சிடும். அப்ப அதே மாதிரிதான் ஒரு கிரகங்களினுடைய காரகத்துவத்தை எப்படி அளவீடு பண்றது? அப்ப அந்த கிரகங்களுடைய காரகத்துவம் வலிமையா இருந்தாலுமே அந்த ஜாதக வரைபடத்துக்கு தசையில நல்லது செய்யுமா இல்லையா அப்படிங்கிறத நம்ம எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படிங்கிறத தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். அதாவது பொதுவா நமக்குள்ள இருக்கக்கூடிய எண்ணங்கள் அப்படிங்கிறது நம்ம கேள்விப்பட்டது வரைக்கும் சுக்கிரன் ஆட்சியா இருந்தா நல்லது அப்படின்னு சொல்லுவோம், ரெண்டாம் அதிபதி ஆட்சி உச்சமா இருந்தா நல்லது, இப்படி எல்லாம் சொல்றோம் இல்லையா? இதுல என்ன விதி விதி விலக்கு அப்படின்னா, பாதக மாரக கிரகங்கள் அதிக வலிமை அடையும் பொழுது காரகத்துவ ரீதியாக அவைகள் நன்மை செய்கின்றன, ஆனால் தசையில் நன்மை செய்வதில்லை அப்படிங்கிறத தான் என்ன பண்ண போறோம் இன்னைக்கு நாம பார்க்க போறோம் ஒரு எடுத்துக்காட்டு ஜாதகம் மூலியமா. இப்ப பார்த்தோம் அப்படின்னா இன்னைக்கு நம்ம பதிவு பண்ணிருக்கக்கூடிய ஜாதகம் அப்படின்னு எடுத்தீங்க அப்படின்னா வந்து ஒரு பெண்ணுடைய ஜாதகத்தை தான் பதிவு பண்ணியிருக்கோம். பதினாறு செப்டம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது இரவு எட்டு நாற்பதுக்கு பிறந்த ஒரு ஜாதகத்தை பதிவு பண்ணியிருக்கோம். இப்ப ஜாதகம் அப்படிங்கிறது எண்பத்தி ஒன்பதுல பிறந்த ஜாதகம் அப்படின்னு கணக்கெடுத்தீங்க அப்படின்னா இன்னைக்கு வயசு அப்படிங்கிறது கிட்டத்தட்ட அதாவது அதுல ஒரு பதினொன்னு இதுல ஒரு இருபத்தி ஆறுனா முப்பத்தி ஏழு முப்பத்தி எட்டு வயசுக்கு பக்கமா உள்ள ஜாதகம் அப்படின்னு எடுத்தீங்கனாலும் இன்னைக்கு என்ன நடந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிறத பாக்குறதுக்கு முன்னாடி ஜாதக வரைபடத்துக்கான தன்மைகள் அப்படிங்கிறத முதல்ல பார்க்கணும். அதாவது லக்னம் அப்படின்னு எடுத்தீங்க அப்படின்னா வந்து மேஷ லக்னம், ராசி அப்படின்னு எடுத்தீங்கன்னா மீன ராசி, நட்சத்திரம் அப்படின்னா உத்திரட்டாதி நட்சத்திரம் நான்காவது பாதத்துல பிறந்த ஜாதகம் தான் இன்னைக்கு நம்ம பார்க்கிறோம். இப்ப ஜாதகத்தை பாத்தீங்க அப்படின்னா லக்னத்தை மூல திரிகோண சுக்கிரன் பார்க்குது. பொதுவா என்ன சொல்றாங்கன்னா லக்னத்தை சுப கிரகங்கள் பார்க்கிறது அப்படிங்கிறது அற்புதமான யோகம் அப்படிம்பாங்க. அதாவது ஒரு லக்னத்தை சுப கிரகங்கள் பார்த்ததுன்னா பெரிய வசதியான குடும்பத்துல பிறந்திருக்க, அதே மாதிரி என்னைக்குமே பொருளாதாரம் அப்படிங்கிறது நிலைத்த தன்மையில் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு அப்படின்னு ஜோதிடம் சொல்லுது. அதுலயும் சுக்கிரன் லக்னத்தை பார்த்தா தன்னை அழகுபடுத்திக்குவாங்க. என்னைக்குமே பொதுவா லக்னத்தை சுக்கிரன் பார்த்தது அப்படின்னா காசு பணம் பொருளாதாரம் இருந்துகிட்டே இருக்கும். மற்ற விஷயங்கள்ல பிரச்சனை இருந்தாலும் லக்ஸரி லைஃப் இருக்கும் அப்படின்னு எடுத்துக்கலாம். இது ஒரு நல்ல விஷயம். அடுத்து ஜாதகத்துல வந்து லக்னாதிபதி போய் ஆறுல போய் நிக்கிறாரு. ஜோதிடத்துல ஆறாம் இடம் அப்படின்னு மறைவுன்னு எடுத்தீங்கன்னாலும் இந்த ஜாதகம் சந்திர அதாவது பௌர்ணமி நிலைக்குள்ள பிறந்திருக்கு. அதாவது பௌர்ணமி அப்படின்னா சூரியனுக்கு நேர் எதிர் ஏழாவது வீட்டில் சந்திரன் இருந்தால் அன்றைய தினம் பௌர்ணமி, பௌர்ணமிக்கு பக்கத்துல பிறந்திருப்பாங்க. அப்ப செவ்வாய் ஆறுல போயிருந்தாலும் சந்திரனுடைய பார்வையில நிக்கிறது, அங்கே புதன் உச்சமா நிக்கிறது அப்படிங்கிறதுனால இங்க மறைவு வேலை செய்யாது. அதாவது முதல்ல ஒரு கிரகம் சுக்கிரன் எடுத்தீங்கன்னா சுக்கிரன் மூல திரிகோணமா இருக்குது, வீடு வண்டி வாகன சேர்க்கைக்கு யோகம் உண்டு அப்படின்னு எடுத்துக்கலாம்.
அடுத்து லக்னாதிபதியாகி செவ்வாய் வந்து ஆறுல நிக்கிறாரு. அவர் மனையை குறிக்கக்கூடிய கிரகம், அதிகாரத்தை குறிக்கக்கூடிய கிரகம். இந்த கிரகமும் சந்திரனுடைய பார்வையில் நிக்குது. ஆறாம் இடத்துல நிக்கிறது அப்படிங்கிறது ஒரு உத்தியோகத்தை உருவாக்கி கொடுத்துருக்கோம் அப்படின்னு எடுத்தோம்னாலுமே கூட புதனும் நிக்குது. அப்ப நல்ல கல்வி உண்டு அப்படின்னு எடுத்துக்கலாம். அதாவது ஒன்பது கிரகங்கள்ல சுக்கிரன் வலிமையா இருக்காரு, செவ்வாவும் சந்திரனுடைய பார்வையில வலிமையா இருக்காரு, கல்வியை குறிக்கக்கூடிய புதனும் வலிமையா இருக்காரு, தலைமை அரசு அரசியலை குறிக்கக்கூடிய சூரியனும் பாருங்க ஆறாம் இட தொடர்புல இருந்தாலும் கூட முக்கியமா பௌர்ணமி சந்திரன் தொடர்புல இருக்குது. இதுல சுக்கிரன் வந்து மூல திரிகோணமாகி குருவோட பார்வையில நிக்குது. இப்ப கிட்டத்தட்ட கணக்கு பண்ணணும் அப்படின்னா ஒரு மூணு கிரகம் பௌர்ணமி சந்திரன் தொடர்புல நிக்குது. அடுத்து சனியை பாத்தீங்கன்னா குருவினுடைய பார்வையில குருவினுடைய வீட்டுல நிக்குது. அந்த சனியும் சந்திர கேந்திர யோகத்துல நிக்குது. ஆக கிரகங்களை பொறுத்தளவுக்கு ராகு கேதுவை தவிர மற்ற எல்லா கிரகங்களும் இந்த ஜாதக வரைபடத்துல ஒரு கேள்வியா கேட்போமே, சார் இவங்களுக்கு வந்து சொந்த வீடு வாசல் அமையுமானா கட்டாயம் கிடைக்கும், பிறக்கிறப்பே இருந்திருக்கும். அடுத்து ஒரு நல்ல படிப்பு கிடைக்குமா சார்? கட்டாயமா கிடைக்கும், நல்லா படிச்சிருப்பாங்க. ஒரு உத்தியோகம் பண்ணலாமா? உத்தியோகம் கிடைக்கும். அதுலயும் சனி வந்து வலுவா இருக்கிறதுனால உத்தியோகத்திலையும் மேலோட்டமா உட்கார்ந்து வேலை பார்க்கக்கூடிய ஏதாவது உத்தியோகம், உடல் உழைப்பு இல்லாத உத்தியோகம் கிடைக்கும். அதுலயும் சனி வலுவா இருந்தா தொழிலுக்கும் வாய்ப்புகள் உண்டு. இப்படி ஜாதக கட்டத்துக்கான கிரக நிலைகள் அப்படிங்கிறது பாக்குறப்ப மிகவும் அற்புதமா இருக்கு. வாழ்வியல் தேவைகளை நிறைவேற்றக்கூடிய அளவுக்கு இந்த ஜாதக வரைபடத்துல கிரகங்கள் இருக்கிறது உண்மை. ஆனா இந்த ஜாதகம் வாழ்க்கையில எப்படி கடந்து வந்து அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கணும் இல்லையா? இன்னைக்கு அதுல ஒரு பதினொன்னு, இதுல ஒரு இருபத்தி ஆறு, முப்பத்தி ஏழு வயசு கணக்கு சொன்னோம். ஜாதகம் பிறந்தது அப்படிங்கிறது டிஸ்பிளேல இருக்கு. அதாவது உத்திரட்டாதி கடைசியில பிறந்ததுனால சனி தசை பத்து மாசம் இருபது நாள் தான் இருக்குது. ஒரு வருஷம் கூட கிடையாது, ஒரு வருஷம் கணக்கு வச்சுக்கோங்க. சனி தசையை கடந்து புதன் தசையில பிறந்திருக்காங்க. இவங்க பிறந்தது பெரிய வசதியான குடும்பத்துலதான் கட்டாயம் பிறந்திருப்பாங்க. அது மாதிரி பிறப்பு உள்ள ஜாதகம் தான். தாய் தகப்பனார் பெரிய உத்தியோகத்துல வருமானத்தை இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு, அதுவும் ஜாதகப்படி பொருந்தும். புதன் தசை, புதன் பாத்தீங்கன்னா சந்திர அதியோகத்துல இருக்கு. இருந்தாலும் ஆறாம் இடத்துல அது வலிமையானதுனால இளமையிலேயே கல்விக்காக வீட்டை விட்டு வெளியில தங்கி படிச்சாங்க. அதாவது புதனின் கல்வி கிடைச்சது, ஆனால் தாயார் தகப்பனாரோடு இல்லை. ஆரம்ப தசை புதன் தசை, உச்சமான புதன் தான். ஆனா மேஷ லக்னத்துக்கு சந்திர அதியோகத்துல இருந்தாலும் புதன் ஆறாம் இட தொடர்புல அதிக வலுவானதுனால வெளியில போய் படிச்சாங்க. உடல் உபாதைகள் பிரச்சனைகள் இருந்தது. அடுத்து வந்தக்கூடிய கேது தசை அப்படின்னு எடுத்தீங்கன்னா கேது லக்னத்துக்கு அஞ்சுல இருக்கு. அதாவது இருள் கிரகங்களினுடைய தசைக்கு பலன் எடுக்கிறப்ப அந்த இருள் கிரகங்களுக்கு வீடு கொடுத்த கிரகங்களுடைய தன்மை அப்படிங்கிறது ரொம்ப பெருசா நம்ம பார்க்கணும். இங்க கேது வந்து அஞ்சுல இருந்த அஞ்சுல இருந்தாலும் வீடு கொடுத்த சூரியன் ஆறுல இருந்ததுனால இளமை காலத்திலேயே கல்வி பிரிவு சிரமம் அப்படின்னு அனுப்பிச்சு அனுபவிச்சு முடிச்சுட்டாங்க. அதுக்கப்புறம் மேஜர் பார்ட் அப்படின்னு எடுத்தீங்கன்னா சுக்கிர தசையில தான் இருந்திருக்கு ஜாதகம். கிட்டத்தட்ட சொல்லணும் அப்படின்னா இருபத்தி நாலு வயசுக்கு அப்புறம் இப்ப வரைக்கும் இருக்குது சுக்கிர தசை.
சுக்கிரன் வந்து மூலத்திரிகோணமா நிக்கிறாரு. பொதுவா சுக்கிரன் மூலத்திரிகோணமா இருந்தா காதல் திருமணத்தை கொடுப்பாரு, இன்னும் நல்ல நிறைய சௌகரியங்களை கொடுப்பாரு அப்படின்னு சொன்னாலுமே இவங்க வாழ்க்கையில என்ன நடந்ததுன்னா, சுக்கிரன் வந்து இயல்பா தன்னுடைய காரகத்துவம், வீடு, வண்டி, வாகனம், அழகிய வாழ்க்கை துணை அப்படிங்கிறதெல்லாம் கொடுத்தாரு. ஆனா சுக்கிரன் வந்து மேஷ லக்னத்துக்கு இரண்டு ஏழுக்கு அதிபதி, மாரகாதிபதி, மாரகஸ்தானத்திலேயே அதிக வலுவானதுனால இப்ப வரைக்கும் திருமண வாழ்க்கையில பிரச்சனை போய்கிட்டு இருக்கு. அதாவது காசு பணம் கஷ்டம் கிடையாது, கணவரால் கஷ்டம் அப்படின்னு போயிட்டு இருக்கு பெண்ணுடைய ஜாதகத்துல. இங்கேயும் பாத்தீங்கன்னா சுக்கிரனுடைய வலு நல்லாதான் இருக்கு, காரகத்துவமா அது நல்லது செஞ்சது. ஆனால் மேஷ லக்னத்துக்கு மாரகாதிபதியா வந்ததுனால இது வரைக்கும் நல்லது செய்யல. சரி, ரைட், விட்டுருவோம். அடுத்த சூரிய தசை நல்லது செய்யுமா அப்படின்னா சூரியனும் பாத்தீங்கன்னா அஞ்சாம் அதிபதி ஆறுல நிக்கிறாரு. அஞ்சாம் அதிபதி ஆறுல நின்னதுன்னா பூர்வீக பிரச்சனை இது மாதிரி வரும். அப்ப அதுக்கடுத்து சந்திரனும் கேட்டீங்க அப்படின்னா வந்து சந்திரனும் பாத்தீங்க அப்படின்னா நாலுக்கு அதிபதி பன்னிரெண்டுல நிக்குது தசா புக்திகளை பொறுத்தளவுக்கு. அதாவது எல்லா கிரகங்களும் வலிமையா தான் இருக்கு. நீங்க சந்திரனை முடிச்சு செவ்வாய்க்கு வந்தீங்கனாலும் செவ்வாயும் அதாவது ஆறுல தான் நிக்குது. அப்ப இந்த ஜாதகத்தை பார்த்தா பல பலன் இருக்கு, அருமையா இருக்கு, வசதியான குடும்பத்துல பிறந்திருக்காங்க, நிறைய காசு பணம் இருக்கும், கிரகங்கள் எல்லாமே மிக அதிக வலிமையாக இருப்பது போல் தோன்றினாலும் உண்மைதான், எல்லா கிரகங்களும் நல்லா இருக்கு. ஆனால் இந்த ஜாதக வரைபடத்தில் அதிக வலு வரக்கூடாத தசைகள் எல்லாம் வந்ததுனால, அதாவது மேஷ லக்னத்துக்கு ஆகாத சுக்கிரன் மூல திரிகோணமா தசைக்கு வந்தது, மேஷ லக்னத்துக்கு ஆகாத புதன் ஆட்சி உச்ச மூல திரிகோணமா தசைக்கு வந்தது, ஐந்தாம் அதிபதி ஆறுல இருந்து தசை வந்ததுன்னு கிரகங்கள் எல்லாம் நல்லா இருந்து காசு பணம் பொருளாதாரம் செல்வாக்க கொடுத்தாலும் திருமண வாழ்க்கையில நல்லதை செய்யல அப்படிங்கிறத நம்ம ஒரு சின்ன எடுத்துக்காட்டா தெரிஞ்சுக்கலாம். எதுக்காக இதை சொல்றது அப்படின்னா, ஒரு ஜாதக வரைபடத்துல நாம கிரகங்களை வந்து கணிக்கிறப்ப வெறுமனே ஒரு கிரகம் ஆட்சியா இருக்கு உச்சமா இருக்கு அப்படின்னு சொல்லி அதுக்கு நல்ல பலன் சொல்றதை விட, அந்த ஆட்சியா இருக்கக்கூடிய கிரகம் உச்சமா இருக்கக்கூடிய கிரகம் தன்னுடைய காரகத்துவத்தை சரியா தரும். ஆனா அது தசைக்கு பொருந்துமானா தசைக்கு பலன் எடுக்கிறப்ப ஷட்பல விதிகள் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம், பாதக மாரகாதிபதிகள் விதிகள் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு இது போல நல்ல ஜோதிட தகவல்கள் முறையா பதிவு செய்யப்படும். ஜோதிடம் படிக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு சக்தி உமையவள் ஜோதிட பயிற்சி பள்ளி சார்பா அடுத்த மாதத்துல புதிய வகுப்புகள் தொடங்க இருக்கு. விருப்பம் உள்ளவங்க என்னுடைய தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. எல்லாம் வல்ல இறைவன் அருளால் எல்லோரும் நன்றாக இருப்போம். வாழ்.